சிம் கார்டு இன்டர்நெட் இல்லாமல் இனி மொபைலில் வீடியோ பார்க்கலாம். மொபைலில் வீடியோக்கள், திரைப்படங்கள் அல்லது டிவி சேனல்களை பார்க்க சிம் கார்டு மற்றும் இன்டர்நெட் இரண்டும் தேவைப்படுகின்றது. ஆனால் இனி வரும் காலங்களில் சிம் கார்டு இன்டர்நெட் இல்லாமல் மொபைலில் வீடியோ பார்க்கும் வசதி வரவுள்ளது. அடுத்த ஆண்டு டைரக்ட் டு மொபைல் சேவைகளை மத்திய அரசு அறிமுகப்படுத்துகின்றது. இதில் சிம் கார்டு மற்றும் இன்டர்நெட் இணைப்பு இல்லாமல் வீடியோக்களை பார்க்க முடியும். ஒலிபரப்பு உச்சி மாநாட்டில் உரையாற்றிய தகவல் மற்றும் ஒலிபரப்பு செயலர் அபூர்வ சந்திரா பேசுகையில், சாங்கியா லேப்ஸ் மற்றும் Indian Institute of Technology Kanpur உருவாக்கிய டைரக்ட் டு மொபைல் ஒலிபரப்பு தொழில்நுட்பமானது 19 நகரங்களில் விரைவில் சோதனைகள் நடத்தப்படும் என்றும், d2m தொழில்நுட்பம் நாடு முழுவதும் உள்ள 28 கோடி குடும்பங்களில் 19 கோடி வீடுகளில் மட்டுமே தொலைக்காட்சி பெட்டிகள் உள்ளன. நாட்டில் 80 கோடி ஸ்மார்ட் போன்கள் இருப்பதாகவும், அதில் பயனாளர்கள் 69% பேர் வீடியோ பார்ப்பதாகவும், வீடியோவை அதிகமாக பயன்படுத்துவதால் மொபைல் நெட்வொர்க் தடைப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். டிடிஎச் எனப்படும் டைரக்ட் டு ஹோம் சேவையை போல டைரக்ட் டு மொபைல் சேவை செயல்படும். d2m மூலம் தொலைதூர பகுதிகள் அல்லது இன்டர்நெட் இல்லாத பகுதிகளில் கூட ஓடிடியில் வீடியோக்களை பார்க்க முடியும். d2m சேவை தொடங்கப்பட்ட பிறகு d2m support கொண்ட புதிய போன்களும் அறிமுகப்படுத்தப்படும். d2m சப்போர்ட்டிற்கு அனைத்து மொபைல் பிராண்டுகளும் தங்கள் தொலைபேசிகளில் d2m ஆண்டனாவை வழங்க வேண்டும். இது டிடிஎச் செட்டப் பாக்ஸ் போல செயல்படும். இதனால் நாட்டில் எந்த மூலையிலும் அமர்ந்து எந்த வீடியோவையும் செயற்கைக்கோள் உதவியுடன் பார்க்கலாம். இன்டர்நெட் மூலம் அதிக வருவாய் ஈட்டும் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வருவதால் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது.